Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணலில் இணைந்திருப்பது சூழலியல் பாதுகாப்பு கூட்டமைப்பு மற்றும் பெரியாரிய ஆதரவாளர் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் அன்பு திராவிடன் அவர்கள் கூட்டமைப்பு நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
அது இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்திருக்கோம்னா, அதாவது கடலூர் நீர்நிலையில 115 மடங்கு பாதரசம் வந்து பாதிச்சிருக்கு, அதாவது பாதரச மாசுபாடு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதை தொடர்ந்து வந்து நீதிமன்றத்துல வழக்கு போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு தோழர். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது நீங்க எங்க ஃபீல்ட்ல இருக்கீங்க, ஒரு சூழலியல் பாதுகாப்பு கூட்டமைப்பு ஒரு சூழல், அந்த சூழல்ல இருந்து அந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க, அங்க சுச்சுவேஷன் என்னவா இருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் விளக்குங்க தோழர்.
வணக்கம், நான் அன்பு திராவிடன். நான் நெய்வேலி பகுதியை சார்ந்திருக்கிறோம். சூழலியல் பாதுகாப்பு கூட்டமைப்பு என்கிற பெயரில் ஒரு அமைப்பை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த மண் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணையும் இந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு முயற்சியை நோக்கி பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறது. நெய்வேலி சுற்றி இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நெய்வேலி சுற்றி இருக்கக்கூடிய காற்று மாசுபட்டிருக்கிறது, நெய்வேலி சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் நோய் வயப்படுகிறார்கள், தொடர்ந்து பல்வேறு விதமான நோய்களுக்கும் ஆளாகிறார்கள் என்பதை தொடர்ந்து பல்வேறு கூட்டங்கள் வாயிலாக தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறோம், பேசி கொண்டிருக்கிறோம், விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறோம், துண்டு பிரசுரங்கள் கொடுக்கிறோம். பல்வேறு அமைப்புகள் சொல்லுகிற போது கூட அந்த நிறுவனம் செவி சாய்க்க மறுத்தது. அது தப்பு என்பது போல அவர்கள் கேட்க தயாராக இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு பூவிலகில் நண்பர்கள் ஒரு அறிக்கையாக அதை கொடுத்து சமூக வலைத்தளத்தில் செய்திகளில அது வெளிவந்ததற்கு முன்னால் இன்றைக்கு நீதிமன்றம் தன்னிச்சையாக அதை வழக்காக எடுத்து விசாரிக்க தொடங்கிய உடனேதான் அதை பத்தி எல்லாரும் இன்னைக்கு ஆமா இன்றைக்கு அப்படிதான் இருக்கிறது சூழல் என்கிற அளவுல இன்னைக்கு வந்திருக்கிறார்கள். இதை நம்ம தொடர்ந்து பல ஆண்டுகளாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இதை வந்து இன்னைக்கு அழுத்த திருத்தமா பெருசா வெளிச்சம் வந்ததுக்கு பிறகுதான், இந்த மீடியா பட்டதுக்கு அப்புறம் தான், சமூக வலைத்தளங்கள்ல தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கு நிறுவனமே கொஞ்சம் அசைந்து கொடுக்கிறது. அப்படியான ஒரு காலகட்டம் இந்த மண்ணுல உண்மையை நம்ப வைப்பதற்கு இவ்வளவு போராட்டம் நடத்த வேண்டியதா இருக்கு, இவ்வளவு கத்த வேண்டியதா இருக்கு, பேச வேண்டியதா இருக்கு, எழுத வேண்டியதா இருக்கு, கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு.
ஓகே தோழர். இப்போ அந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கான அந்த பாதிப்பு இருக்கு? ஒரு அதாவது 115 மடங்கு பாதரச மாசுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மாசுபாடு வாரியம் வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த மாதிரியான பகுதிகளில் மெயினா பாதிக்குது? இது தொடர்பாக அவங்களுக்கு அந்த உடல் சார்ந்த பிரச்சனை இது மாதிரியான நோய் காரணிகளான அந்த மாரி விஷயங்கள்லாம் எந்த அளவுல இருக்கு? அங்க களத்துல அவங்களோட அந்த சிச்சுவேஷன் எப்படி டீல் பண்றாங்க அவங்க? அத பத்தி கொஞ்சம்.
இங்க வந்து ஏரி குளங்கள்ல வந்து வெகுவாக அந்த பாதரசம் என்கிற அந்த mercury கலந்திருக்கிறது. அதான் சொல்றது போல 115 அப்படின்றாங்க, இன்னும் கூடுதலாக கூட இருக்கக்கூடும்.
ஓ!
இன்றைக்கு ஆய்வினுடைய தகவல் படி அவங்க எடுத்த இடத்துல 115, இன்னும் பல்வேறு இடங்களிலே பார்க்கிற போது அது அதிகமாக இருக்கக்கூடும். இதைத்தான் தொடர்ந்து நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். நீர்நிலைகளில இப்ப பாத்தீங்கன்னா ஆடு மாடு எல்லாம் ஜீவராசிகளும் தண்ணி குடிக்குது, அது வயலுக்கு பாய்கிறது. அந்த நம்ம சாப்பிடுற உணவுப் பொருட்களில பாதரசம் கலக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அது மாதிரி குடிக்கக்கூடிய தண்ணி, வெளியில எங்கேயாவது போய் கேட்டோம்னா சுத்தமான தண்ணி எதுனா நெய்வேலி தண்ணிங்கிறான். ஆனா நெய்வேலி தண்ணியே கெட்டு போயிருக்கு அப்படின்னு பல ஆண்டுகளாக நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். 1000 அடி 1500 அடிக்கு கீழே போர் போட்டு அதிலிருந்து தண்ணி எடுத்து மக்கள் குடிப்பதற்காக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணி தட்டுப்பாடு இல்லாம நாங்க கொடுக்கிறோம் என்கிற பேருல ஆரோக்கியமான தண்ணியை கொடுக்காம பாதரசம் கலந்த தண்ணியை, இந்த mercury கலந்த அந்த தண்ணியை கொடுத்து இந்த மக்களை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு நோய்களுக்கு பல்வேறு இன்னல்களுக்கு இந்த மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஊடக வெளிச்சம் படாத வரைக்கும் இதை மறைச்சிக்க பாக்குறாங்க. ஏன்னா வடநாட்டு நிறுவனமாக இருக்கிறதால, இது மத்திய அரசு நிறுவனமாக இருக்கிறதால, நான் மத்திய அரசுடைய நிறுவனத்தில் வடநாட்டு அதிகாரிகள் அதிகமாக இருப்பதனால, குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அந்த தலைமையிடத்துக்கு வர முடியாத சூழல்ல வடநாட்டுக்காரர்கள் தொடர்ந்து நீடிக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம சொல்றது அவர்களுக்கு புரிய மறுக்கிறது. அவர்கள் செவிகளுக்கு கேட்கல, நம்ம சொல்ற வார்த்தை புரியல. மொழி அவர்கள் ஹிந்தி பேசுகிறான், வடக்க வரக்கூடிய எல்லா மொழி பிரச்சனை. நம்ம என்ன இப்போ லெட்டர் கொடுத்தாலும் படிக்க தெரியல, சரி அப்படின்ற மாதிரி வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனா தொடர்ந்து நம்ம சொல்லி கொண்டே இருந்தோம், அவங்க கேட்கல. இன்றைக்கு மீடியாக்கள்ல வரும்பொழுதுதான் அவர்களே கூட உண்மையிலே இப்படிலாம் இருக்கிறத நம்ம இவ்வளவு நாள் மறைச்சிட்டோம் அப்படிங்கிறத உணர்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் டக்குன்னு பார்த்தா கிட்னி ஸ்டோனு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போறார். டக்குன்னு பார்த்தா அப்ரண்டிஸ் குடல் வாழ்வு அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் போறார். திடீர்னு பார்த்தா எனக்கு வந்து சுகரு பிபி அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுறாரு. நீங்க நல்லா இருக்கிறாரு, ஹார்ட் அட்டாக் அப்படின்னுறாங்க. அப்ப என்ன காரணம்னா தொடர்ந்து இந்த மாசு தான் காரணம், தொடர்ந்து நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி தான் காரணம். இங்க விளையக்கூடிய காய்கறிகளிலே நச்சுத்தன்மை பரவி இருக்கிறது. நம்ம உலக அளவில பாத்தீங்கன்னா பாதரசம் என்பது அருந்தக்கூடாத ஒன்று, விஷத்தன்மை கொண்டது, அது உடலுக்கு ஒத்துக்காத ஒரு விஷயம்.
ம். கண்டிப்பா தோழர்.
அதை வந்து தொடர்ந்து கொடுத்தா என்ன ஆகும்? நம்ம இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நூடுல்ஸ்ல ஒரு 3% அளவுல அந்த mercury கலந்துருக்குன்னு சொல்லி தடை போட்டாங்க. அப்ப என்னன்னா அதை சாப்பிடக்கூடாது என்பதுதான் உலக அளவுல எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி.
ஆ.
ஆனால் இன்னைக்கு 115 அளவுல அது இன்னைக்கு இருக்குதுன்னு சொன்னா இதை நம்ம எப்படி ஒத்துக்கிறது? இப்ப மனித குலத்தை அழிப்பதற்காகவா இந்த நிறுவனம்? மனித குலம் வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தை இந்த மனித குலத்தை அழிப்பதற்காக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மனிதருக்கு சேவையாற்ற வேண்டும் என்கிற ஒரு மனப்பான்மை அவர்களுக்கு இல்லை. வடநாட்டுக்காரர்களுடைய ஆதிக்கத்திலே இருப்பதனால இங்க நிலத்தை கொடுத்த மக்கள் பரதேசிகளாக சுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள், எங்களுக்கு வீடு நிலம் கொடுத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, மாற்று இடம் கொடுத்தவர்களுக்கு பட்டா இல்லை என்பது பல்வேறு போராட்டங்கள் இங்க முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா.
எங்க நிலங்களை கொடுக்க மாட்டோம், வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை கொடுங்கன்னு சொல்றோம், எடுத்த நிலங்களுக்கு அதிக தொகையை கொடுங்க, வளமான நிலத்தை நீங்க அழிச்சிட்டீங்க அப்படின்னு நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிற பொழுது இப்ப பாத்தீங்கன்னா உயிரே போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம், ஆனா உயிர் இல்லாம என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா.
ஆனா சுத்தி இருக்கக்கூடிய மக்கள், இந்த பகுதியே அழிய போகுது.
நிச்சயமா.
அந்த நாட்டுக்காக இந்த பகுதியை அழிக்கக்கூடிய வேலையை இந்த மத்திய அரசு நிறுவனம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
ஓகே தோழர். இப்போ நீங்க இப்ப இந்த விஷயத்துல குறிப்பிட்ட மாதிரியே வந்து ஏற்கனவே நிலத்தை கொடுத்தோம், நம்மளோட அங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரேன்னு சொன்னாங்க. அதுலயும் பெருசா எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல. நம்மளோட நிலங்களும் பறி போயிருக்க நிலையில ஒரு உயிரா அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப அதுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அந்த மக்கள் இருக்காங்க. இப்ப இதை தொடர்ந்து நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, நம்ம ஏற்கனவே பேசணும், இதுல வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க, நீதிமன்றமே வந்து அது சுமோட்டோ வழக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இதோட ஹியரிங் வந்து இப்போ அடுத்த மாசம் 16ஆம் தேதி வரப்போகுது. இந்த நிலையில இப்போ இது ஒரு மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனங்கிறதுனால இதுக்கு மாநில அரசு எந்த வகையில உதவுனா நல்லா இருக்கும், அப்ப இந்த வரக்கூடிய இந்த ஹியரிங் என்னவா இருந்தா மக்களுக்கு நன்மை ஏற்பட வகையில இருக்குன்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க தோழர்.
இது மத்திய அரசு நிறுவனமாக இருக்கிறதால இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர் பெருமக்களோ பேச முடியல, மாவட்ட ஆட்சியர் கூட தலையிட முடியல. ஏன்னு சொன்னா இது ஒரு மத்திய அரசு நிறுவனமாக அவங்களே ரோடு போட்டுக்கிறாங்க, அவங்களே கரண்ட் கொடுத்துக்கிறாங்க, அவங்களே தண்ணி போட்டு கொடுத்துக்கிறாங்க. இங்க உள்ளார ஓடுற வண்டிக்கு அவங்க எஃப்சி எடுக்கிறது கிடையாது, அவங்களே வச்சுக்கிறதுனால எதுவுமே வெளியில போவாது. ஒரு தனி அரசு ராஜாங்கமாக அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இது என்ன இதுக்கு தீர்வு? மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளில் மாநில அரசும் சம பங்கு அப்படி வருகிற பொழுது மத்திய அரசுடைய பங்குகளை விற்கிற போது மாநில அரசு அதை வாங்கணும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்துல அது மாதிரி வாங்கினாங்க. அதே மாதிரி வாங்குகிற பொழுது சரியா வரும். அப்படி இல்லைன்னா ஒரு அழுத்தத்தை கொடுத்து தமிழ் தெரிந்தவர்களை அதிகாரிகளாக நியமித்தால் ஒரு டைரக்டரா ஒரு சேர்மனா தொடர்ந்து வரக்கூடிய சேர்மன்ல ஒரு தமிழர்களை, ஒரு பெண்ணை இந்த மாதிரி கொண்டு வந்தோம்னா இந்த மக்களுடைய வேதனை வலி அவர்களுக்கு புரியும், இந்த மக்கள் படக்கூடிய இன்னல்கள் அவர்களுக்கு புரியும். ஆனா அப்படி இல்லை, அவங்களுக்கு புரிய மொழி பிரச்சனை, மொழி புரிய மாட்டேதுன்றதுனாலையும் இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதாரம், மக்களுடைய வாழ்வாதார நிலை புரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம என்ன சாப்பிடுறோம், என்ன விளையுது, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, இப்ப அவங்க சொந்தக்காரங்க யாரும் இங்க இல்லை, அதனால அவங்களுக்கு அது புரியல. நம்மளோட சொந்தக்காரன் இருக்கிறான், நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நம்ம உறவுக்காரர்களா இருக்கிறார்கள், அவங்க ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வலி, வேதனை, மரணம், உடல் உபாதைகள் இதெல்லாம் நம்ம நேரடியா பாக்குறோம். ஆனா தலைமையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அது மாதிரியான உறவு இல்லாத காரணத்தினால அவர்களுக்கு புரியல, அவர்கள் அதை விட்டு வெளியில வரல. அவர் மன்னர்கள் போல ராஜாக்கள் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சுகபோக வாழ்க்கை வாழ்கிறார்கள், 5 லட்சம் சம்பளம் 4 லட்சம் சம்பளம் என்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா எம்மண்ணை கொடுத்து விட்டு நாங்கள் பரதேசிகளாக நின்று கொண்டிருக்கிறோம். கான்ட்ராக்ட்ல சொசைட்டில 25,000 23,000க்கு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அவர்கள் ராஜஸ்தானிலையும் குஜராத்திலையும் ஆளை போட்டு டிரான்ஸ்பர் என்கிற பேர்ல இங்க கொண்டு வந்து வேலைக்கு சேர்த்துறாங்க. அதிகாரிகளாக அங்கிருந்து இங்க கொண்டு வந்து வேலையில நியமிக்கிறார்கள். எந்த டைரக்டர்களாக சேர்மனராக வரக்கூடியவர்கள் எல்லாமே வெளியிலிருந்து வர்றதுனால இந்த மக்கள் மேலும் மேலும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய சூழல் என்னன்னு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. புரியணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு சரியான தீர்வு என்னவாக இருக்க முடியாது? மாநில அரசு தலையீடு இருக்கணும். மாநில அரசும் மத்திய அரசும் இணக்கமாக இருந்து இந்த மக்களுக்கான தீர்வை கொடுக்கணும். ஒரு போர்க்கால அடிப்படையில தேவையானதை செய்யணும். இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு? மெடிக்கல் கேம்ப் நடத்தணும் மிகப்பெரிய அளவுக்கு. இந்த மக்களுக்கு என்ன தேவை இருக்கு, எதனால நோய் வருது, ஏன் நோய் வந்தது, என்னென்ன நோயெல்லாம் இருக்கு, எத்தனை சதவீதம் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதெல்லாம் சொல்லணும். இது மாதிரி சோவியத்துல இந்த மாதிரி நடந்தது. அங்க போர்க்கால அடிப்படையில மிகப்பெரிய அளவுக்கு இந்த மாதிரி நடத்துனாங்க.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம நாட்டுல ஏன் இதை செய்ய முடியல? நம்ம நாட்டுல செஞ்சா என்ன? வெளியில நடக்கும் போது அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்ல. இப்ப மிகப்பெரிய அளவுக்கு மனித குலமே அழிந்து போகிற ஒரு நிலை வந்திருக்குன்னா இப்பவும் பொறுமை காத்து கொண்டே இருந்தால் என்ன செய்ய முடியும்?
அது இப்ப அதுக்கு என்ன தோழர் தடையா இருக்கு?
அப்ப மத்திய அரசு
நீங்க சொல்ல மாரி அந்த அந்த மாரி கேம்ப் அமைக்கிறது, இந்த மாரி ஹெல்த் இஷ்யூஸ் பார்க்கிறதுல என்ன தடையா இருக்கு? ஏன் செய்யாம இருக்காங்கங்கிறத நீங்க என்ன பார்க்கிறீங்க?
இங்க இருக்கக்கூடிய மருத்துவ சிகிச்சை இருக்குல்ல, அது வந்து இங்க சரியானதாக இல்லை. ஏதாவதுன்னா உடனே சென்னைக்கு அனுப்புறாங்க, உடனே திருச்சிக்கு அனுப்புறாங்க, பாண்டிச்சேரிக்கு அனுப்புறாங்க. இவ்வளவு பெரிய நிறுவனம்னு சொல்ற, ஏன் அந்த அளவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல இங்க ஏன் உருவாக்க முடியல, ஏன் அமைக்க முடியல? நீங்க சென்னை போற வரைக்கும் ஏன் விடுற? ஒரு கான்ட்ராக்ட்ல கொடுக்குற, அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா உடனே கான்ட்ராக்ட்ல 5 லட்சம் பில்லு 6 லட்சம் பில்லுங்கிற, அவன் என்ன பார்த்தான்னு எப்படி தெரியும்?
உங்களுடைய ஹாஸ்பிட்டலை பெரிய அளவுல உருவாக்கி கான்ட்ராக்ட்ல இருக்கிறவனையும் சொசைட்டில இருக்கிறவனையும் உங்களுக்கு வீடு கொடுத்தவனையும் நிலம் கொடுத்தவனுக்கும் ஒட்டுமொத்தமா சேர்த்து ஆரோக்கியமான அந்த மருத்துவ சேவையை கொடுக்கணும். ஆனா எம்ப்ளாயா இருக்கிறவர்களுக்கு மட்டும் புக்கை கொடுத்து அவங்களுக்கு மட்டும் ஒரு மருத்துவ சேவை செய்யறேன், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா மட்டும் நான் ரெஃபர் பண்றேன், நான் நேரா காவேரி ஆஸ்பத்திரிக்கு பண்றேன், சென்னையில பண்றேன், அப்போலோ பண்றேன், ராமச்சந்திரா பண்றேன் அப்படின்னு சொல்றதுல என்ன இருக்கு? பிம்ஸ்ல அனுப்புறதுல, பாண்டிச்சேரிக்கு அனுப்புறதுல. இங்கேயும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை உருவாக்கி மிகப்பெரிய அளவுக்கு இங்கேயும் பார்க்கணும். சும்மா சாதாரணமா இருந்தாலே வெளியில அனுப்பி விட்டுறாங்க. அதே மாதிரி சாதாரணமா கடைநிலை ஊழியராக இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி சொசைட்டில இருக்கக்கூடிய லேபரா இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட்ல வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் அதை கொடுக்கணும், அந்த சலுகைகளை கொடுக்கணும். அவர்களுக்கும் அந்த சலுகைகளை கொடுத்து ஒரு எம்ப்ளாய்க்கு, ஒரு நிரந்தர தொழிலாளிக்கு நீங்க என்ன சேவை, மருத்துவ சேவை கொடுக்கிறீர்களோ அதை சாதாரண மனிதனுக்கும் கொடுக்கணும். ஏன்னா சாதாரண மனிதன் இந்த மண்ணை சார்ந்தவன், இந்த நிலத்தை கொடுத்தவன், இந்த நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவன், தன் உடல் பொருள் ஆவியை கொடுத்தவன். இன்னைக்கு பரதேசியாக ரோட்டிலே நின்று கொண்டிருக்கிறவன், ஒரு பட்டா இல்லாம தவித்து கொண்டிருக்கக்கூடிய, வீட்டு வரி ரசீது இல்லாம, பட்டா இல்லாம அந்த நிறுவனத்துக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு, தான் படிச்ச பள்ளி கோவில் எல்லாத்தையும் விட்டுட்டு, சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு அகதி போல பல ஊர்களை சேர்ந்த மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
கண்டிப்பா தோழர்.
ஒரு ஊருக்கு போனோம்னா எல்லாருக்கும் என்ன இருப்போம், நம்ம சனம் சாதி சொந்தம் அப்படித்தானே இருக்கும். ஆனா இந்த பகுதியில குறிப்பா நெய்வேலி, இந்திரா நகர், மாற்றுக்குடியிருப்பு போன்ற பகுதிகளில் பல்வேறு ஊர்களை சேர்ந்த அங்க 10 பேர், இங்க 10 பேர், அங்க 5 பேர், இங்க 5 பேர், அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
அப்ப இவ்வளவையும் இழந்த இந்த மக்களுக்கு இந்த நிறுவனம் நீ எவ்வளவு செய்யணும், கொடுத்தாலும் தகும், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனா செய்ய மறுக்கிறார்கள் என்பதுதான் நம்மளோட குற்றச்சாட்டு, நம்முடைய வேதனை.
ஓ! இந்த மாரியான அடுத்தடுத்து நீங்க தொடர்ச்சியா இந்த மாரி கோரிக்கை வைப்பது மூலமா இந்த மாரியான தேவைகள வந்து பூர்த்தி செய்யணும்னு நினைக்கிறீங்க. மட்டும் இல்லாம இந்த வழக்குல வந்து மத்திய அரசும், மாநில அரசும் வந்து ஒன்றிணைந்து இந்த நிறுவனத்த வந்து எடுத்து நம்மளுக்கான தீர்வு குடுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட கருத்தா இருக்கு தோழர். இப்போ அதுக்கேற்ற மாரியான இந்த வழக்கு நடைபெறுதா? அந்த வழக்கு வந்து அந்த தீர்ப்பு வருங்கிறது எந்த அளவுல உங்களோட நம்பிக்கையா இருக்கு தோழர்?
நிச்சயமா நீதி செத்துவிடவில்லை, நியாயம் செத்துவிடவில்லை. இந்த மக்கள், சாமானிய மக்கள் கடைசியாக நம்பியிருப்பது நீதித்துறையைத்தான். நல்ல நீதி கிடைக்கும் என்றுதான் நம்ம நம்புகிறோம். நம்ம இந்த மக்கள் உயிர் வாழ தகுதியான நிலத்தையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும், இந்த குடிநீர் மாசு, இந்த புகை மாசு, இந்த மண் செத்து போயிடுச்சு. என் மண்ணுல எல்லாமே வளைஞ்சது ஒரு காலத்துல, இன்னைக்கு எதுவும் ஒரு காலத்துல முப்போகம் விளைஞ்ச மண்ணு இன்னைக்கு இல்ல. அப்படியே கையால முன்றக்கூடிய அளவுக்கு ஆர்டிபிஷியல் ஊத்து, அப்படியே மேல அப்படியே கேணியில பாத்தீங்கன்னா ஏத்தம் இறக்கிற அளவுக்கு இருந்தது. கையாலே முள்ளலாம், அப்படி கேணி வெட்டினா அப்படி தண்ணி. ஆனால் இன்னைக்கு 600 அடி 700 அடிக்கு கீழே போய்விட்டது. இப்படி எத்தனையோ இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய இந்த மக்களை இந்த அரசு கைவிடக்கூடாது, நீதிமன்றம் கைவிட்டு விடக்கூடாது.
சமீபத்துல நெற்பயிர் மேல அவங்க ஜேசிபியை விட்டு ஏத்துகிற பொழுது நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை எடுத்து நியாயத்தை கொடுத்தது. ஏழைகள் பக்கமாக, எளியவர்கள் பக்கமாக நீதிமன்றம் நின்றது. இந்த வழக்கிலும் அப்படி நிற்கும் என நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். கடைசியாக நாங்கள் நம்பியிருப்பது நீதிமன்றத்தை தான். நாங்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், உடல் உபாதைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
நீதிமன்றத்துல.
25 வயசுல ஒரு இளைஞன் எப்படி வாழணும், ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு எல்லாம் பல்வேறு விதத்துல இன்றைக்கு நோய்வாய்ப்பட்டு இந்த மக்கள் வாழ்றாங்க. அது இந்த NLC நிறுவனத்தினுடைய வரக்கூடிய கேடு, இந்த NLC நிறுவனத்தால் ஏற்படக்கூடிய கேடு, பல்வேறு கேடுகள், ஒன்று இரண்டு அல்ல சொல்லி முடிப்பதற்கு. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வறிக்கை நம்ம சும்மா சொல்றோம், இதனாலதான் அது வந்திருக்குமோ அப்படின்னு நம்ம சொல்றோம், அனுபவ ரீதியாக சொல்லி கொண்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் இல்லையா, 20 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, இன்னைக்கு உருவாகி இருக்கிறது சொல்றோம். ஆனா அது ஆய்வின் மூலமாக ஒரு அரசு முன்னெடுத்து, நீதிமன்றம் முன்னெடுத்து இதை ஒரு செஞ்சா அதனுடைய விளைவு இந்த மக்களுக்காக விடியலாக இருக்கும். இந்த மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுப்பதாக இருக்கும், அவர்களுக்கான பாதுகாப்பை கொடுப்பதாக இருக்கும், ஆரோக்கியத்தை கொடுப்பதாக இருக்கும். நாங்க உயிர் வாழணும்னா நீதிமன்றம் தலையிட்டு சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த NLC பொதுத்துறை நிறுவனத்துல தமிழர்களுக்கு முன்னுரிமை இருக்க வேண்டும். அதிகாரிகளாக தமிழர்கள் இருக்கணும். அப்பதான் எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
கண்டிப்பா தோழர்.
நான் பேசுற மொழி புரிஞ்சாதான் என்னுடைய வெளியும் வேதனையும் தெரிந்த ஒருவனால் தான் எங்களுக்கு சரியான நீதியை கொடுக்க முடியும், எங்களுக்கு சம வாய்ப்பை கொடுக்க முடியும், எங்களுடைய தேவைகளை அவர்களால் பூர்த்தி செய்ய முடியும்.
நிச்சயமா. கண்டிப்பா தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள், சூழலியல் பிரச்சனையை வந்து மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. குறிப்பா இந்த NLCல இருக்க இந்த பிரச்சனையை எடுத்து வெளில எடுத்துட்டு வந்தீங்க. அந்த அந்த பூவுலக நண்பர்ல இருக்க அந்த கட்டுரையா இருக்கட்டும், இது வந்து இந்த மாதிரியான தொடர்ச்சியா அந்த சம்பவங்கள்ன்றது முக்கியமா மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில இருக்கும்னு நம்புறேன் தோழர். நீங்க நினைச்ச அந்த நீதிமன்ற தீர்ப்புங்கிறது வர 16ஆம் தேதி என்னவா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா, அந்த தீர்ப்புங்கிறது இந்த மக்களோட வாழ்வாதாரத்துல இருந்து அந்த தீர்ப்பு இப்படி அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னது உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம். இந்த ஒரு 20 நிமிஷம் காணொலியில அந்த மக்கள் பிரச்சனையும் அந்த மக்கள் படக்கூடிய வேதனைகளும் அடுத்து அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத ரொம்ப எளிமையா புரிய வச்சதுக்கு நன்றி தோழர். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ச்சியா அந்த மாதிரியான விவாதங்கள்ல பங்கு பெறுவோம். நன்றி.
நன்றி தோழர், நன்றி, வணக்கம்.
நன்றி.